பத்து பீஸ்லாம் இல்லை, ஃபார்ட்டி பீஸ் வந்து செவன்ட்டி.
ஃபார்ட்டி பீஸ் செவன்ட்டியா?
ஆமாம் ஆமாம், நாற்பது.
ஃபார்ட்டி பீஸ் ஆகுது. ஆமாம், சைஸ் சின்ன சைஸ் ஆகுது.
ஆமாம், வேல் டைல் அந்த மாதிரி வந்ததுன்னா டென் பீஸு ஃபிஃப்டீன் பீஸ் அந்த மாதிரி இருக்கும். அதில் செவன்ட்டி.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
ஆ ஓகே, double nine.
Hi மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அக்கா கடைக்கு தான் வந்துக்கிறோம். ஸோ அக்கா கடைக்கு உள்ளே போய் பார்க்கலாம். அவங்க பண்ணையே பேக் சைடில் தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். வாங்க இப்போ அவங்க பண்ணைக்குள்ளே போய் பார்க்கலாமா, என்னென்ன ஃபிஷ்ஷு, என்னென்ன ரேட்டுக்கு, எவ்வளோ எவ்வளோக்கு ப்ரைஸுக்கு தராங்கன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து மாலி ஐம்பது ரூபா அக்கா. பத்து மாலி இருக்குமாக்கா இதில்? பத்து மாலி ஐம்பது ரூபா. இதில் எல்லாமே பத்து பத்து தான் இருக்கும். நீங்கள் கொளத்தூர் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு அஞ்சு மணி போலவே வாங்க. ஏன்னா செம்ம ஹீட்டாக இருக்குது. எல்லா மீனும் நாலு மணிக்கு மேலே தான் எல்லாத்தையும் போடுவாங்க. இங்கே பாருங்கள், பேரண்ட் சைஸு செம்ம பெருசாக இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். ப்ரைஸ் டீச டீட்டெயிலோட இது பாருங்கள், ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. இதுவும் ஐம்பது ரூபா தான் வருது. இது எழுபது ரூபாவும். இது எழுபது ரூபா தான். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நூற்றி முப்பது ரூபாவா? எல்லாம் மெயில் நூற்றி முப்பது ரூபா. இது நூற்றி ஐம்பது ரூபாவா? இவங்க கப்பி மட்டும் தான் வெரைட்டியாக பண்ணுவாங்க. ஃபுல்லாக ரோ ஃபுல்லாக கப்பி தான்.
ம் ஒரு கிட்ட அவங்க மம்மி எப்படி தான் ஓகே சொல்லுவாங்க. அந்த ரெட்டு வேணாம் எனக்கு.
இது பாருங்க, இங்கே ஃபுல்லாக மெயில் தான் இருக்குது. இது போதும், இது போதும். இது எல்லாமே சங்கு, குட்டி குட்டியாக இருக்குது சங்கு. பிளாக்கா இது பேர். இது பேர் வந்து ஃபயர் பிளாக்கா. அப்படியே கேட்டால் கூட கொடுத்துருவீங்களாக்கா? இது எத்தனை பீஸ்க்கா இருக்கும் இதில்? இரநூறு பீஸ் எவ்வளோக்கா வருது? நெட்டுறதுனால உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக ஆயிடுச்சுல்ல? ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் மாட்டி இருக்கு பாருங்க. ஓகே சொல்லுங்கள், இது எவ்வளோக்கா போடுவீங்க? பத்து பீஸு?
பத்து பீஸ்லாம் இல்லை, ஃபார்ட்டி பீஸ் வந்து செவன்ட்டி.
ஃபார்ட்டி பீஸ் செவன்ட்டியா?
ஆமாம் ஆமாம், நாற்பது.
ஃபார்ட்டி பீஸ் ஆகுது. ஆமாம், சைஸ் சின்ன சைஸ் ஆகுது.
ஆமாம், வேல் டைல் அந்த மாதிரி வந்ததுன்னா டென் பீஸு ஃபிஃப்டீன் பீஸ் அந்த மாதிரி இருக்கும். அதில் செவன்ட்டி.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
ஆ okay, double nine six two three four double zero seven one.
Double nine six two three four double zero seven.
எத்தனை பீஸ் எடுக்கணும்னு சொல்லிவிடுங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அதாவது ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். அந்த நூறுரூவா இரநூறுவாய்க்கெலாம் எடுக்க முடியாதுல்ல.
ஓகே.
ஸோ இப்போ அது பேரே த்ரீ ஹண்ட்ரடு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது ரெண்டு பேர் எடுத்தாங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு.
ஓ,
அது வந்து கஸ்டமரை வந்து நீங்கள் இவ்வளோக்கு தான் எடுக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல.
சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்ல முடியாது.
ஸோ ஒரு பேர் எடுத்தால் கூட ஓகே தான்.
இல்லைக்கா, இப்போ பார்சல் போடணும். இப்போ ஈரோட்லேருந்து கேட்குறேன்.
அதான் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தான்.
தௌசண்ட் ருபீஸ் மேலே தான்.
அப்போ தான் உங்களுக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்கும், எங்களுக்கும் இருக்கும்.
ஓ
இல்லைன்னா இப்போ அதுக்கேற்ற ரேட்டு இப்போ பா பார்சல் உங்களுக்கு லாங்கில் போடுறோம், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டோம்னா நீங்களும் அங்கே இது ப பே பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஓ
ஸோ அது உங்களுக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்காது, எங்களுக்கும் இருக்காது.
இல்லை, ஒரு கடையில் ஒரு ஒரு பாக்கெட்டு கூட பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, அது எப்படிக்கா
பண்ண முடியாது. அது சொ சொல்லுவாங்க அந்த டைம்க்கு ஒரு ஒரு பேக்.
சொல்லுவாங்க?
அதுதான் இப்போ த்ரீ ஹண்ட்ரட்ல அது இப்போ அது வந்து ரெண்டு பேர் பண்ணாங்கன்னா இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் அது பண்ணுவாங்கல்ல, அதுதான் ஒரு பாக்கெட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ஓ, அது பண்ணுவாங்க. ஓ ஓகே.
இப்போ பத்து மாலி வந்து ஐம்பது ரூபா, அது ஒரு பாக்கெட் நம்ம பண்ண முடியுமா?
ஆ பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
கரெக்டு, சும்மா சொல்கிறது.
சும்மா சொல்கிறது அது.
இது எவ்வளோக்கா வரும்?
அதுதான் பேர் த்ரீ ஹண்ட்ரடு. டால்மேஷன் அதாவது புள்ளி வச்சிருந்தா நானூறுரூவா.
நானூறுரூவா.
நார்மல் கலர்ஸ் இருக்கிறது வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி ஆகும்.
ஓ, அதுக்கா பக்கத்தில் இது
இது அது வந்து பீஸ் வந்து தேர்ட்டி.
தேர்ட்டி
ஆமாம், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து ஃபிஃப்டி அந்த மாதிரி.
ஃபிஃப்டி. ஆனால் இது ரெண்டும் ஒன்று தானா இல்லை தனி?
ஆமாம், அவங்களோட குட்டி தான் இது.
ஓ அப்படியா?
சில பேர் வளர்த்து இது பண்ணுவோம்னா, ஆனால் அந்த டால்மேஷன் வராது. அந்த டாட் இருக்கிறதா செலக்ட் பண்ணி இது வாங்குறது அதெல்லாம் வராது.
அதெல்லாம் வராது, பிளெயினாக தான் வரும்ல. ஏஞ்சல் இருக்குது பாருங்க, பெரிய ஏஞ்சல். இப்படி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ச பேக் சைடு ஃபார்ம் இருக்குல்ல அக்கா கடையில், அங்கே தான். இதில் குட்டியும் இருக்குது.
மீட்டா இங்கே இருக்கிறது
இங்கே பாருங்க கப்பி.
அதெல்லாம் நம்ம தான் பண்ணிருக்கோம்.
இதுக்கு மோட்ரு வச்சுருக்காங்க.
அது ரொம்ப
நல்லாயிருக்கும் இங்கே எல்லாமே. பட் ஆனால் ப்ரைஸும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்.
கலர் போட்டு தெரியுதுங்களா? வால் வந்து மூணு டெய்லில் இருக்கா?
ம் மூணு டைல். ஆமாம், குழந்தை அப்படி தான் வருவாங்களா?
ஆ இது ஆ வளர்ந்தா அப்படியே.
இது மெயிலு.
ஆமாம், வளர்ந்தா அப்படி தான் வருவாங்க.
ஓ ஓ
அவங்களோட குட்டி இவங்க.
இது வந்து ரெட் தான் பாருங்க, Full red.
ஆ ஃபுல் ரேட்.
சூப்பராக டைல் பயங்கரமாக இருக்குது. இது கிது கிதுக்குன்னு ஓடுது. இது கோல்டு. எல்லாமே ஒரே தொட்டியில் விட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. எல்லாமே பேரண்ட் சைஸ் தான் இல்லைக்கா? இது சின்னதெல்லாம் இல்லை.
ஆ அது எல்லாமே பேரண்ட் சைஸ் தான்.
ஓ நல்லா இருக்கு.
வாட்டர் சேஞ்ச் பண்ணி கொண்டு கொட்டிக்கலாம்.
ஓ, இது எவ்வளோக்கா வரும் பேரு?
பேரண்ட் டூ ஹண்ட்ரட்.
பேரே டூ ஹண்ட்ரட் வரும்.
ஆமாம்.
அக்கா பண்ணையில் வந்து ஃபிஷ்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.